எனக்கு தெரியும் நான் பண்ணட்டுமா எனக்கு எல்லாம் தெரியுமாப்பா தெரியும் இங்க வா. பண்ணு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணா வேலையும் டக்குனு முடியும் டைமும் சேவ் ஆகும் உனக்கு எக்ஸல் தவிர வேற என்னென்னலாம் பா தெரியும் பவர் பாயிண்ட் சாட் ஜிபிடி அப்புறம் போட்டோஷாப் எல்லாமே நல்லா தெரியும் ஜாவாவும் சி பிளஸ் பிளஸ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் இதெல்லாம் உனக்கு ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்களா இல்ல அப்புறம் நானே கத்துக்கிட்டேன் நீயே கத்துக்கிட்டியா எப்படிப்பா எங்க அம்மா வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க போன் எடுத்து நான் ரீல்ஸ் கேம்ஸ்ல ஏதோ ஆட மாட்டேன் எக்ஸல் எப்படி யூஸ் பண்ணும் ஜாவாரில் எப்படி ப்ரோக்ராம் பண்ணணும்னு யூடியூப் பார்த்து கற்றுப்பேன் அது மட்டும் இல்லை கூகுளில் என்னென்ன அப்டேட்ஸ் வந்திருக்கு அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்து என்னையே அப்டேட் பண்ணிப்பேன் இந்த சின்ன வயசுலயே இவ்வளவு விஷயங்களை எதுக்கு பண்ணி கத்துக்கிற வேர்ல்ட்லயே நம்பர் ஒன்னா இருக்கிற கூகுள்ல வெப் டிசைனரா இருக்கணும்னு எனக்கு ஆசை அப்பதான் எங்க அம்மா அப்பாக்கு பெருமையா இருக்கும் அவங்களும் கஷ்டப்படாம சந்தோஷமா இருப்பாங்க நீங்க கிட்ட சொல்லி அவங்க அம்மாக்கு நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து இன்கிரிமெண்ட் தர சொல்லுங்க ஓகே ஸ்கூல் போற வயசுல மத்த பசங்க மாதிரி ரீல்ஸ் பாத்துகிட்டு கேம்ஸ் விளையாடிட்டு இல்லாம இந்த சின்ன வயசுல எவ்ளோ விஷயம் கத்து வச்சுட்டு இருக்கான் பாத்தீங்களா அது மட்டும் இல்லாம சம்மர் லீவ் சும்மா வீட்ல இல்லாம அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப் ஆபீஸ் வந்துருக்கான் பாருங்களா